அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதிலிருந்து ஔவையார் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னுடைய பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா please subscribe பண்ணுங்கள். ஔவையார் அவர்கள் ஒரு பெண்பாற் புலவர். அவங்க வாழ்ந்த காலம் சங்க காலம். அவங்க வந்து 4 நீதி நூல்களை எழுதியிருக்காங்க. என்னென்ன நூல்கள் அப்படின்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. அடுத்து விநாயகர் பற்றி போற்றி பாடும் ஒரு தோத்திர நூல் ஒன்று எழுதியிருக்காங்க. அதான் விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவல் வந்து ஒரு பக்தி நூல். அடுத்து சங்க நூல்களில் 8 தொகையில் 59 பாடல்களை பாடியிருக்காங்க. 8 தொகையில் எந்தெந்த நூலில் பாடியிருக்காங்க அப்படின்னா அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, புறநானூறு. இதில் இந்த 59 பாடல்களும் புறத்திணை பாடல்கள் வந்து 33ஆகவும் அகத்திணை பாடல்கள் 26ஆகவும் பாடியுள்ளார். அடுத்து ஔவையாரின் சமகால புலவர்கள் பற்றி யார் யாருன்னு பார்ப்போம். இவங்களோட சமகால புலவர்கள் கபிலர், பாரி, அதியமான். அதியமான் அவர்கள் தான் வந்து நெல்லிக்கனியை தினமும் ஔவையாருக்கு கொடுத்து வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நெல்லிக்கனி வந்து ஒரு சாபா மருந்தாக கருதப்பட்டது. அடுத்து ஞானக்குறள். இது ஒரு குறள் நூல். இந்த குறள் நூல் வந்து 310 குறள் வெண்பாக்களால் ஆனது. இது எதை பற்றி தெரிவிக்குது அப்படின்னா வீடு பேறு நெறி பற்றி தெரிவிக்கும் நூல் தான் வந்து இந்த குறள் வெண்பா. ஔவையார் அவர்கள் பல நூல்கள் எழுதியிருக்காங்க. அதிலிருந்து நம்ம சில நூல்கள் பற்றி பார்க்கலாம். நான்மணி மாலை, நான்மணி கோவை. இது வந்து 4 விஷயங்களை பற்றிய பாடல்களின் தொகுப்பு தான் வந்து இந்த நான்மணி மாலை, நான்மணி கோவை. என்ன 4 விஷயங்கள் சொல்லுது அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி வந்து ஒரு நீதி நூல். இது வந்து குழந்தைகளுக்கு ஒழுக்க நெறிகளை கூறும் நூல் தான் வந்து ஆத்திச்சூடி. இந்த ஆத்திச்சூடியில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 108 பாடல்கள் வந்து இருக்குது. அடுத்து நன்னூற்கோவை. நன்னூலின் பாடல்களின் தொகுப்பு தான் நன்னூல் கோவை. அடுத்து அருந்தமிழ் மாலை. அருந்தமிழரின் பாடல் தொகுப்பு தான் அருந்தமிழ் மாலை. அடுத்து தரிசனப்பத்து. தரிசனத்தின் பாடல்களின் தொகுப்பு தான் வந்து தரிசனப்பத்து. அடுத்து பிடக நிகண்டு. இது நிகண்டின் பாடல்களின் தொகுப்பு தான் வந்து பிடக நிகண்டு. அடுத்து கொன்றைவேந்தன். கொன்றைவேந்தன் அப்படிங்கிறது ஒரு நீதி நூல் தான். இது வந்து எதை வலியுறுத்துது அப்படின்னா கல்வியின் மூலம்தான் மனிதன் வந்து முழுமை அடைய முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்தும் ஒரு கவிதை நூல். இதில் யாரை பற்றி கூறப்படுது அப்படின்னா சோழ மன்னன் பற்றி கூறப்படுது. இந்த கொன்றைவேந்தனில் 91 பாடல்கள் உள்ளன. இந்நூலின் முதல் 2 சொற்களே தான் வந்து இந்த நூலின் பெயரே, அதாவது கொன்றைவேந்தன் அப்படிங்கிறது. அடுத்து எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படிங்கிறது இந்த நூலில் தான் இருக்குது. அடுத்து நல்வழி அப்படிங்கிற நூல் பற்றி பார்ப்போம். நல்வழி அப்படிங்கிறது மக்கள் வாழ்வில் பின்பற்ற வேண்டிய நல்வழிகளை வந்து நேரிசை வெண்பாவால் எடுத்துரைக்கும் நூல் தான் வந்து நல்வழி. இது ஒரு நீதி நூல். நல்வழியில் 41 பாக்கள் வந்து உள்ளன.
அடுத்து மூதுரை. மூதுரை வந்து எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா முதுமை கூட்டல் உரை அப்படின்னு பிரித்து எழுதலாம். மூதுரை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிறது தான் பொருள். இது வந்து பழமையான அறக்கருத்துக்களை கொண்டது. மூதுரை வந்து 31 வெண்பாக்களால் ஆனது. ஒவ்வொரு பாடலும் ஒரு தனிக்கருத்தை வலியுறுத்தும். மூதுரைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வாக்குண்டாம் அப்படிங்கிற பேர் வந்து மூதுரைக்கு உண்டு. அடுத்து ஔவையாரோட சில பொன்மொழிகள் வந்து பார்க்கலாம். மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் கற்றோனே சிறந்தவன். இது எங்கே சொல்லியிருக்காங்கன்னா மூதுரையில் சொல்லியிருக்காங்க. அடுத்து திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு. அடுத்து சீரை தேடின் ஏரை தேடு. இது எங்கே இருக்குன்னா கொன்றைவேந்தன்லாம் சொல்லியிருக்காங்க. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம். இது வந்து மூதுரையில். ஏன்னா மூதுரைக்கு இன்னொரு பேர் என்னது? வாக்குண்டாம். அடுத்து சாதி இரண்டொழிய வேறில்லை, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அடுத்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குரல் அப்படி. அடுத்து வந்து புறநானூர்லேருந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னென்னா எவ்வழி நல்வர் ஆடவர் அவ்வழி நல்லவை வாழிய நலனே. இதெல்லாம் வந்து ஔவையாரோட பொன்மொழிகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please subscribe பண்ணுங்கள். Thank you.